பாசிப்பருப்பை ஊற வச்சுருந்தேன். அதை வேகவே வைக்கல, மறந்துட்டேன். அடுத்து வேறு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், இதை துணியில் அப்படியே முளைக்கட்டி அப்படியே துணியில் தண்ணி ஊற்றி அதை அப்படியே தண்ணியை வடிகட்டி அப்படியே நம்ம தொங்க விட்டுறணும். தொங்க விட்டால் மறுநாள் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி அழகாக இங்கே பாருங்கள், முளைக்கட்டி சூப்பராக வந்திருக்குதுங்க. அவ்வளோ சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ இது வந்து புரதச்சத்து நிறைந்தது தான். இதை சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும் தெரியுமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம நல்லா சாப்பிட்ற அளவுக்கு அது அப்படியே அழகாக முகவருங்க முளை கட்டி சூப்பராக வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இது உண்மையிலே நம்மளுக்கு அவ்வளோ ப்ரோட்டீன் சக்தி நிறைந்தது. நம்ம வந்து பாசிப்பருப்பை அப்படி நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக பாசிப்பருப்பு ஊற வச்சா மறுநாள் மார்னிங் செய்கிறதுக்குள்ளே வேறு டிஃபன் செஞ்சுட்டேன். ஊற வச்சதே மறந்துட்டோம். அப்போ சரி டக்குன்னு இதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செஞ்சு என் ஹஸ்பண்ட் சூப்பராக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. ஆமாம், ஏன் அப்படின்னா நம்ம வேஸ்ட் பண்ணது கூட நம்ம ஒரு வித்தியாசமாக நம்மளுக்கு தேவையானது மாதிரி மாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்ல வர்றேன். அவ்வளோதான் விஷயம். பார்க்கவே அழகாக இருக்குது. இது அப்படியே வேணால் சாப்பிடலாம். இந்த பாருங்கள், அவர் வந்து அப்படியே சாப்பிட்றாரு. ஆனால் இதில் நம்ம வந்து வேக வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா முளைக்கட்டி சாப்பிட்லாம். முளைக்கட்டினதை வந்து லெமன் விட்டு இன்னும் தேங்காய் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். முளைக்கட்டி தேங்காய் அதெல்லாம் போட்டு அப்படியும் சாப்பிட்லாம். இல்லை எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். நம்மளுக்கு எப்படி எப்படி விருப்பமோ அப்படி எப்படி சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் இந்த இது இருக்குது. அவ்வளோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதை அப்படியும் சாப்பிட்லாம். நம்ம லெமன் விட்டு அதில் வந்து லெமன் கொஞ்சம் நல்லா இது பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் போட்டும் சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் கோல்டு அஃபெக்டாக இருக்கிறதுனால நான் சாப்பிட்லாமான்றது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல தான் இருக்குது. நம்ம என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம சில விஷயங்கள் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதையே நம்ம சாப்பிட்றதா நம்மளுக்கு உபயோகமானதாக நம்ம மாற்றிக்கிறோம். அதே மாதிரி தாங்க சில விஷயங்களை நம்மளோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கெட்டது நடந்திருக்கும். அதையே நினச்சிக்கிட்டே இல்லாமல் அதை நம்ம வாழ்க்கையில் அதுக்கடுத்து நல்லதாக மாற்றிட்டு எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லதுங்க. நம்மளோட பல கெட்ட எண்ணங்களை நம்ம விட்டு எடுத்து போட்டு பல நல்ல எண்ணங்களை நம்ம கூட வச்சுக்கணும். அது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை உண்மையிலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகுங்க. ஆமாம், ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு மறைப்பொருள், ஒரு கருப்பொருள், ஒரு உட்பொருள் இருக்க தானே செய்யுது. எதுனாலும் என்ன சொல்கிறீங்க? அதனால தான் சொல்ல வர்றேன். சூப்பராக இருக்குங்களாங்க. எனக்குமே இதை பார்த்து சாப்பிடணும் போல் ஆசையாக தான் இருக்குது. பார்க்கலாம், சாப்பிடலாமா என்ன நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்க, பார்ப்போம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தான் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் கொடுப்பாங்க. அதில் எவ்வளோ ஒரு 50 ரூபா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது நம்ம பாருங்கள், இது அவ்வளோ நல்ல பொருள். ஆனால் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை, குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதில்ல. இப்போ நம்ம அபவ் 50 இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, அவ்வளோ ப்ரோட்டீன் சத்து இது அவ்வளோ கிடைக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை மிஸ் பண்ணுறோம்.
என்னென்னா நல்லதுங்களை எப்பயுமே நம்ம எடுத்துக்கிறவே மாட்டோம். கெட்டதுங்களை ஓடி ஓடி போய் நம்மளுக்கு நம்ம உடலுக்கு நலனுக்கு தேவையில்லாத எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்றது. சிக்கன் வாங்கிக்கிறது, அதை ஃப்ரை பண்ணுறது, KFC chicken வாங்குறது, பீஸா சாப்பிட்றது, அதுக்கிட்ட பர்கர் சாப்பிட்றது, இப்படி தான் ஓடுவோம். இதை மாதிரி நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அம்மா அப்பா இப்படி சாப்பிட்டதா இந்த மாதிரி இருக்கிறத நம்ம யாராவது சாப்பிட்றோமா? சாப்பிட மாட்டேன்றோம். ஏன் அப்படின்னா இதில் அவ்வளோ புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. இதை சாப்பிடாம நம்ம இந்த மாதிரி நம்ம உடலுக்கு கேடு தர்ற அதுங்களாம் சாப்பிட்டுட்ருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு நான் சின்ன கொஞ்சோண்டு கோகோ குடித்தேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை. இதே இது நம்ம என்ன பண்ணலாம், குடிக்காமல் இருந்திருக்கலாம். நம்ம வாயை கட்டுனா தானே. அதை நம்ம ஏதோ ஆசைப்பட்டு டக்குன்னு அதை வாங்கி குடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வந்துடுது, ஃபீவர் வந்து இப்போ இந்த நிலைமைக்கு ஆயிடுறோம். அதனால நாங்கள் தேவை எதுவோ அதை நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு எடுத்துக்கிறணும். தேவை இல்லாததை நம்ம விட்டுறணும். இது நம்ம வாழ்க்கையிலையும் தாங்க பொருந்தும். ஆமாம், தேவையான நல்ல எண்ணங்களை நமக்குள்ளே வச்சுக்கிறணும். தேவையில்லாததுங்களை நம்மளை விட்டு தூக்கி போட்டுறணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே வாழ்க்கையே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்ல உணவுகளை நம்ம எடுக்கிறப்ப நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.